இனியாவுக்கு ரெடி பண்ண நிச்சயத்தை இனியா போலீஸுக்கு கால் பண்ணி அந்த நிச்சயத்தை நிப்பாட்டி கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் சரியான பாடம் புகட்டினது எல்லாருக்கும் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. இங்கே ஆகாஷுடைய அப்பா வீட்டுக்கு வந்த உடனே, என்னாச்சு ஆகாஷ், கையெல்லாம் அடிபட்டிருக்கு, தலையெல்லாம் கட்டு போட்டிருக்க, என்னாச்சு அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்காரு. ஆகாஷும் சொல்லாமல் வந்தாலும் பக்கத்து வீட்டில் அப்புறம் ஆகாஷ் தங்கச்சியெல்லாம் சேர்ந்து எல்லாருமே உண்மையை சொல்லிடுறாங்க. அப்போ தான் செல்வி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த செல்விக்கிட்ட ஆகாஷ் அப்பா, ஏய் செல்வி, என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்க, ஏதோ போனா போன்னு விட்டா என் பையனை வந்து அடிச்சு போட்டு போயிருக்காங்களே, அவங்களாம் கேட்க ஆளுன்னு நினச்சிட்டு இருக்காங்களா, அவங்களாம் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு இப்போ அப்படின்னு இங்கே ஆகாஷோட அப்பா கொந்தளிக்க செல்வி ஒன்று, இங்கே பாரியா, நீ தேவையில்லாத போய் பிரச்சனை பண்ணாத, அந்த வீட்டில் இருக்கவங்க ஏதோ கோவத்தில் பண்ணிட்டாங்க, நம்ம தகுதி தராதரம் என்னன்னு நமக்கே தெரிஞ்சிருக்கணும். ஆகாஷ் அப்படி தெரியாமல் போய் எவ்வளோ போய் தப்பு பண்ணியிருக்கான் தெரியுமா, நமக்கு சோறு போடுற அந்த வீட்டு பொண்ணை போய் ஆகாஷ் காதலிச்சிருக்கான், அதனால அவங்களும் கோவத்தில் வந்து ஏதோ அப்படி பண்ணி போட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் போய் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன். இப்போது பாக்கியா அக்கா ரெஸ்டாரண்ட்டில் தான் நான் திரும்பவும் வேலை பார்க்குறேன். பாக்கியா அக்கா தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பணம்லாம் கட்டிட்டு போனாங்க. இப்போ கூட வந்து ஆகாஷா பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த கவலையும் இல்லை, புரியுதா? நீ போய் ஏதாவது பிரச்சனை பண்ணி தேவையில்லாத சண்டை வாங்கிட்டு இருக்காத அம்புட்டு தான் நான் சொல்லுவேன். அப்படி மீறி பண்ணனா நம்ம ஆகாஷுடைய வாழ்க்கைக்கு தான் ஆபத்து சொல்கிறேன் அப்படின்னு செல்வி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா இனியா நிச்சயத்தை நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லி கோபி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாரு. இனிமேலும் நான் இந்த வீட்டில் இருக்க போகிறது இல்லை, நான் வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். என் பொண்ணுக்காக தான் நான் இந்த வீட்டில் இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு இருந்தேன். பாக்கியா சும்மா சும்மா நீ வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லும் போது தான் நான் என் பொண்ணுக்காக மட்டும்தான் இந்த வீட்டில் இருந்தேன். ஆனால் என் பொண்ணே என்னை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டாங்க போது இனிமேலும் என்னால் இந்த வீட்டில் இருக்கிறதுல அர்த்தமே இல்லை, அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு கோபி முடிவு பண்ணி இங்கே சொல்கிறாங்க. அதை கேட்டு இனியாவும் கோபிகிட்ட போய் பேசுகிறாங்க. டேடி, நான் சொல்கிறது கேளுங்க டேடி, நான் ஒன்றும் தப்பான முடிவு எடுக்கல டேடி, நீங்கள் தானே டேடி என்னை புரிஞ்சிக்கல, என்னை புரிஞ்சிக்காமல் அவசர அவசரமாக இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, அதனால் எனக்கு அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, எப்படி இந்த நிச்சயத்தை நிப்பாட்டுறதுன்னு வழி தெரியாமல் தான் டாடி நான் அப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க டாடி, எனக்காக நீங்கள் இந்த வீட்டிலே இருங்க டாடி, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது தானே எனக்கு பிடிக்கும், நான் தானே டாடி உங்களை இந்த வீட்டில் இருக்க சொல்லி அவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னாலேயே இந்த வீட்டோட வெளியே போகிறத என்னால் எப்படி டாடி ஏற்றுக்க முடியும்? ப்ளீஸ் டாடி, என்னை மன்னிச்சுங்க டாடி, எனக்காக இந்த வீட்டில் நீங்கள் இருங்க டாடி அப்படின்னு இனியாவை போய் கெஞ்சுறாங்க. ஆனால் கோபி, இல்லைம்மா இனியா, நான் வந்து உனக்கு நல்லது தான் பண்ண நினச்சேன், ஆனால் நீ அதை புரிஞ்சுக்கல. நீ எப்போ போலீஸை கூட்டு வந்து ஒன்று மாதிரி உன்னுடைய எதிர்காலத்தை நீ தான் முடிவு பண்ணுவேன்னு சொன்னியோ, அதுக்கு மேலே உன் எதிர்காலத்தை தலையிடத்துக்கு நான் யாருமா? வேணாமா இனியா, இனிமேல் நான் இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது. நான் இங்கே இருந்தேன்னா உன்னுடைய நல்லதுக்காகவும் உன்னுடைய எதிர்காலத்துக்காகவும் நான் ஏதாவது ஒன்று பண்ணுற மாதிரி இருக்கும், அது உனக்கு தப்பாக தெரியும், அதனால் உனக்கும் எனக்கும் இடையில விரிசல் ஏற்படும். வேணாமா இனியா, நான் தூரமாக இருக்கேன், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கோபி ரூமில் போயிட்டு அவருடைய பொருள்லாம் எடுத்து வைக்கிறாரு, ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறாரு. ஈஸ்வரி வந்து இனியாவை கண்டுபிடித்துட்டாங்க. ஏ இனியா, ஆக மொத்தத்தில் நீ என்னெல்லாம் பண்ணுமோ பண்ணி என் புள்ள மனசை உடைய வச்சு அவனை இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு காரணமாக அமைச்சிட்டால. சீ, நான் சும்மாவே விட மாட்டேன்டி. நீ எம்பிட்டு போய் தப்பு பண்ணியிருக்கான்னு கண்டிப்பாக உனக்கே ஒரு நாள் புரிய வரும். நீ உங்கள் அம்மா பாக்கியா பேச்சை கேட்டு என்னெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கல, நீ பண்ணுறதெல்லாம் சரின்னு நினைக்காத இனியா. நீ பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பான விஷயங்கிறத கண்டிப்பாக நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இனியா உடனே பாட்டி நீங்களும் என் பாட்டி என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, சி வாயை மூறி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போயிடுறாங்க. உடனே இனியா பாக்கியாட்ட போயிட்டு, அம்மா நான் என்னம்மா அம்புட்டு போய் தப்பு பண்ணிட்டேனாம்மா, நான் தான் இனிமேல் ஆகாஷ் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டேனேம்மா, அப்படி இருந்தும் இவங்க எனக்கு நிச்சயத்தம் பண்ணது தப்பு தானேம்மா, அதனால அதை நிப்பாட்டுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியாமல் போலீஸ்க்கு கால் பண்ணி சொன்னேன். ஆனால் அதுக்காக டேடி இப்போது இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு சொல்கிறதெல்லாம் சரியில்லைம்மா, எனக்காக டேடிக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் பேசுங்கம்மான்னு சொல்ல, பாக்கியா உடனே என்ன இனியா என்ன பேசுகிற, அவர் தான் சொல்கிறார்ல கொஞ்ச நாள் வெளியே போட்டும் வீடு, அவர் வெளியே போனால் தான் அவருக்கும் புரியும் எது சரி எது தப்புன்னு. ஆக மொத்தத்தில் நீ இப்போது கரெக்டான முடிவு எடுத்திருக்க, இனிமேலும் எனக்கு உன் மேலே இருக்கிற பயம் போயிடுச்சு நீயா. இனிமே உனக்கு ஒரு ஆபத்துனா அதை எப்படி சரி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறத நீ நல்லாவே முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்ட. அதை நினைக்கும் போது எனக்கு பெத்த அம்மாவா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல இனியா, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம் வீடு அப்படின்னு இங்கே பாக்கியா கிளம்பி ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே ஆகாஷுடைய அப்பா, ஆகாஷ் கிளம்புடா நின்று அப்படின்னு சொல்ல, எங்கப்பா நீ கிளம்புடா அப்படின்னு சொல்லி ஆகாஷ் அழைச்சிட்டு நேராக பாக்கியா வீட்டு வராரு. பாக்கியா வீட்டு வந்துட்டு இது மாதிரி, ஏமா வீட்டில் யாருமா வெளியே வாங்க அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி வெளியே வராங்க. ஈஸ்வரி வெளியே வந்து பார்த்துட்டு ஆகாஷை பார்த்ததும், டேய் எதுக்கு நீ இப்போ இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஆகாஷ் அப்பா, என்னம்மா என்ன பேச்சு பேசுகிறீங்க, நாங்கள் எதுக்கு உங்கள் வீட்டுக்கு வரணும், என் புள்ளியோடைய கையை உடச்சிருக்கீங்க, அவனை அடித்து மண்டையை உடச்சிருக்கீங்க, என்ன கேட்க ஆள் இல்லைன்னு ரொம்ப திமிரா, இதுவே நான் வீட்டில் இல்லாதப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, நான் மட்டும் வீட்டில் இருந்தேன்னு வச்சுங்களேன் என்ன பண்ணியிருப்பாடா என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்ன பண்ணியிருப்பானா, அடித்தவங்களுடைய கை காலை நான் உடச்சிருப்பேம்மா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லாதப்பட்டவங்கன்னா உங்களுக்கு அடிமை மாதிரியா, இப்படி சின்ன பையன் படிக்கிற பையனுடைய கையை உடச்சிருக்கீங்களே உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை, அவனுக்கு இப்போது பரீட்சை இருக்குது, பரீட்சை அவன் எப்படி எழுதுவான், எப்படி எழுதுவானா, அதுக்கு எங்கள் வீட்டு பொண்ணு தான் அவனுக்கு கிடைச்சதா, ஆ திங்கிற வீட்டிலேயே உண்டகம் பண்ணுறீங்களே அது உங்களுக்கு அசிங்கமாக இல்லை, உன் உன்னுடைய தராதரம் என்ன, உன்னோட தகுதி என்ன, அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் என் வீட்டு பொண்ணை வந்து அவன் காதலிப்பான், அதை பார்த்து நாங்கள் சும்மா இருக்கணுமா, இங்கே பாரு வீட்டில் என் பசங்களாம் இருக்கானுங்க, ஒழுங்காக இங்கேருந்து போயிடு, அவனுங்க மட்டும் இப்போது நீ வந்து இங்கேருந்து கத்துறதை பார்த்தாங்கன்னு வச்சுக்கேன் அப்புறம் உன் கை காலையும் உடச்சி போட்டுருவானுங்க அப்படின்னு சொல்ல கரெக்டாக செலினும் கோபி வந்துடுறாங்க. வந்ததும் இங்கே கோபி ஒன்று, யோ இப்போ எதுக்கு எங்களுக்கு பிரச்சனை பண்ணிருக்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, இதுக்கு மேலேயும் எங்கள் வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்ல, என்னங்க என்ன பேசுகிறீங்க, ஏன் என் பையன் மட்டும் உங்கள் பொண்ணு என்ன துரத்தி லவ் பண்ணானா, இல்லை இல்லை உங்கள் பொண்ணு தான் என் பையன் லவ் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது என் பையன் கை காலை உடைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நான் இப்போவே போலீஸுக்கு போகிறேன், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் வருவாங்கல்ல, வந்து விசாரிப்பாங்கல்ல, அப்போ தப்பு ரெண்டு பேர் மேலே இருக்குன்னு கண்டிப்பாக தெரிய வரும்ல. அப்படி தெரிய வந்தால் உங்கள் பொண்ணையும் தானே அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணட்டும், என் பையனுக்கு நடந்த இந்த பிரச்சனையை சும்மா நான் விட போகிறதில்ல. ஆகாஷ் வாடா, இப்போ கிளம்பி போலீஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல கோபி ஒன்று, இங்கே பாருங்கள், தேவையில்லாத பிரச்சனையை பெருசாக்காதீங்க. உங்கள் பையன் என் பொண்ணு லவ் பண்ணான், நான் ஒரு கோவத்தில் அப்படி பண்ணிட்டேன், அதோட அதை விட்டுருங்க. அதுக்கு மேலே நீங்கள் பிரச்சனையை பெருசாக்குனீங்கன்னா உங்களுக்கும் தான் பிரச்சனை, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. யோ எனக்கு என்னையா பிரச்சனை? என் பையன் கையை உடச்சிருக்க, என் பையனை மண்டையை உடச்சிருக்க, என் பையன் இப்போ படிச்சு எழுத முடியாமல் கஷ்டப்படுறான், என் பையன் கலெக்டர் ஆகிறதுக்காக படிச்சுட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனுடைய எதிர்காலத்தை நீ ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்க, உன்னை சும்மா விட மாட்டே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆகாஷோடைய அப்பா ஆகாஷ் அழைச்சிட்டு போகிறாரு. இங்கே ஆகாஷ் அப்பா வேணா விடுப்பா வேணா விடுப்பான்னு சொல்கிறாங்க. இல்லடா ஆகாஷ் நீ வாடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இங்கேருந்து கிளம்புறாங்க. கோபி ஒன்று, என்னம்மா புது பிரச்சனையாக இருக்குது, இவன் பாட்டுக்கு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் வந்தாங்கன்னா இனியாவும் விசாரிப்பாங்களே, இப்போ நாம என்ன பண்ணுறது அப்படின்னு கோபி சொல்ல, ஈஸ்வரி ஒன்று, அதான் அந்த பாக்கியா இருக்காளே, அவள் இவ்வளோ ஆனதுக்கு அப்புறமும் அந்த செல்வியை ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு வச்சிருக்கா. அந்த பாக்கியாவுக்கு கால் பண்ணி சொல்லுவோம், சொன்னோம்னா அவள் செல்விகிட்ட பேசுவா, செல்விகிட்ட பேசி செல்வி அவன் புருஷன்கிட்ட பேசுவா, பேசினானா இந்த பிரச்சனையை முடிக்கலாம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது, இந்த பிரச்சனை இருக்க இருக்க பெருசாக போயிட்டே இருக்காம்மா, நாலு செவத்துல முடிச்சலாம்னு நினச்சோம், ஆனால் இப்போது நம்ம சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இவன் என்னமோ போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போறான்னு சொல்கிறான், போலீஸ்லாம் வந்துச்சுன்னா அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போகுமேம்மா, இப்போ என்னம்மா பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, நாம் என்ன பண்ண முடியும் கோபி, அதுக்கு தான் யாருக்கும் தெரியாமல் காது காது வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சிடலான்னு நான் சொன்னேன். ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் அது அது முடிவு பண்ணி ஒன்று ஒன்று பண்ணி பாரு, இப்போ அனுமார் வாழு மாதிரி பிரச்சனை பெருசாகிட்டே இருக்குது, என்னமோ பண்ணி தொலைங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி உள்ளேயும் போகிறாங்க.